வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தீபாவளி ஸ்பெஷலாக இனிப்பு சோமாஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. முன்னமே பொட்டுக்கடலை மாவு வச்சு செய்திருக்கோம், வேர்க்கடலை வச்சு செய்திருக்கோங்க. இன்றைக்கி ரவை ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்து இனிப்பு சோமாஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். பண்டிகை காலங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற நாட்களுக்கு நம்ம செய்து கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இனிப்பு சோமாஸ் வந்துங்க 2-3 வகை செய்திருக்கேங்க. இப்போ வந்து ரவை வச்சு செய்ய போகிறேங்க. இதுக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேங்க. மைதா மாவு விருப்பப்படாதவங்க கோதுமை மாவுலையும் செய்துக்கலாம். இது இனிப்பு சோமாஸ் செய்யறதுனாலங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். ஒன்று சேர கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் மாவு சாஃப்டாகவும் கொஞ்சம் இறுகலாகவும் பிசைஞ்சுக்கலாங்க. அப்போ தான் ஊறி உங்களுக்கு மெல்லிசாக உருட்டுறதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி எடுத்த உடனே நிறையா சேர்த்துக்க கூடாதுங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவு பிசைஞ்சுக்கணும். மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி கொஞ்சம் இறுகலாகவும் பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் சேர்க்க 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை, 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, இது கூடவே 5-6 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. பொடிச்செடுக்கும்போது சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் துருவல், இது கூடவே கொஞ்சம் உலர்ந்த திராட்சை, பாதாம், முந்திரி இதெல்லாமே சின்ன சின்னதாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி சன்னமாக நம்ம பாதாமெல்லாம் நறுக்கி வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். அதே மாதிரி முந்திரியும் நறுக்கி வச்சுக்கலாங்க. வெறும் கடாயில் தேங்காய் துருவலை லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. தேங்காய் உடைய ஈரப்பதம் போய் லேசாக செவந்து வரணும். தேங்காய் உடைய ஈரப்பதம் போய் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா ஒரு வாரம் பக்கம் பூரணம் வச்சு சாப்பிட்லாங்க. தேங்காய் நல்லா வறுக்காமல் வச்சா சீக்கிரமாக பூரணம் வந்து கெட்டு போயிருங்க. அதனால் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. முந்திரி, பாதாம், இது கூடவே உலர்ந்த திராட்சை இப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அதே கடாயில் நெய் விட்டுக்கலாங்க. ரவையை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ரவை வறுபட்டு வரணுங்க. ரவை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. நெய்யில் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு ரவை வறுபட்டு வரணும். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். நல்லா சூடாறணுங்க. இப்போ சர்க்கரையை பொடிச்சு எடுத்துக்கலாங்க. 3/4 கப் சர்க்கரை, 5-6 ஏலக்காய். ட்ரை மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். வறுத்த ரவை நல்லா சூடாறிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா சூடாறி இருக்கணும். நம்ம சர்க்கரை சேர்க்கும் போது இல்லாட்டினா மெல்ட் ஆயிருங்க. சர்க்கரை சேர்க்கும் போது கரைஞ்சி வந்துடும். அதனால் நல்லா சூடாறின பிறகு தான் எல்லா பொருளும் ஒன்று சேர்க்கணும். இப்போ துருவின தேங்காய் வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க.
இது கூடயே வறுத்த ட்ரை நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே பொடிச்சு வச்சுருக்கிற சர்க்கரை. இப்போ சோமாஸ்க்கு ஃபில் பண்ண தயார் பண்ணிட்டேங்க. இதெல்லாம் ஒன்று சேர கலந்து வச்சாச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து அரை மணி நேரம் பக்கம் நல்லா ஊற வச்சிட்டோங்க. தேவையான சைஸ்க்கு மாவு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சின்ன சைஸ் வேணால் சின்ன சைஸ், பெருசு வேணால் பெருசு. பாருங்கள், கொஞ்சமாக வரமாவு போட்டு கொஞ்சம் மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிசாக உருட்டி இருக்காங்க. இந்த மாதிரி சோமாஸ் அச்சில் வச்சுக்கலாம். ரொம்ப தடிமனாக உருட்டக்கூடாதுங்க, ரொம்பவும் மெல்லிசாக உருட்டக்கூடாது. ஓரளவுக்கு உருட்டிக்கணுங்க. இந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்டிக்கிட்டால் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்ப தடிமனாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே சோமாசா வந்து உங்களுக்கு நவுத்து போன மாதிரி ஆயிரும். தேவையான அளவுக்கு பூர்ணம் வச்சுக்கலாங்க. அதே மாதிரி லைட்டாக தனியாக இந்த ஓரங்களில் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துடலாங்க. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அச்சு இருந்தால் அச்சில் செய்துக்கலாம். அச்சு இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு தேவையான அளவுக்கு பூர்ணம் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர லைட்டாக இந்த ஓரங்களில் தண்ணி தொட்டுக்கலாங்க. ப்ரெஸ் பண்ணி அழுத்தும் போதே உங்களுக்கு நல்லா அழுத்திடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டுக்கலாம். அச்சு இல்லாதவங்க இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். கேப் இல்லாமல் நல்லா அச்சு இல்லாமல் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது பூரணம். எண்ணெய் காஞ்சோன்னு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. மெதுவாக பார்த்து போடணும். எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டால் போதும். நல்லா வெந்து வரட்டும். உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி லேசாக செவந்து வந்து வரக்கு தான் திருப்பி விடணும். இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கணும். கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின உடனே எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். செய்துட்டு சூடாறின பிறகு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் பக்கம் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் ரவா வச்சு இனிப்பு சோமாஸ் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.